ஐயா வந்திருக்கு கால் வலின்னு சொல்லி வந்தார். அது கால் வலி சரியாக பண்ணார். அடுத்து என்னமோ அவர் கண்ட காட்சியை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன்.
கண்ட காட்சி சொல்லுதாரா? சரி சரி சொல்லு.
அதாவது நேற்று சாமியினுடைய உத்தரவுப்படி நான் கோயில்பட்டியிலேருந்து தாங்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு வண்டியில் வந்தேன்.
ஆ சரி சரி.
அவங்க வண்டியில் ஏறினதுக்கப்புறம் என்னுடைய முட்டு வலி வந்து சுத்தமாகவே
இல்லை
இல்லை.
ம் ம்
வரும்போதே நாங்கள் சில நம்மளுடைய இதை பற்றி பேசிக்கிட்டு வந்தோம், நம்முடைய சபையை பற்றி பேசிகிட்டு வந்தோம்.
ஆ
அவள் பேசிட்டு வரும்போது சில இதுகள்லாம் அவங்களும் சொன்னாங்க, நானும் சொல்லிக்கிட்டு வந்தேன். அது எனக்கு ரொம்ப மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. அடுத்தபடியாக நைட்டு தூங்கிட்டு இருந்தேன். இந்த இடத்துல தூங்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரமாக எனக்கு தூக்கமே வரல.
ம்
அப்புறம் தூங்கிட்டேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா கனவுல வந்து விநாயகர் பெருமான் வரார்.
ம்
அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா சக்கரை பொங்கல் வச்சு, சக்கரை பொங்கல்
ம் சரி சரி சரி
அப்படியே அவருக்கு முன்னாடி அந்த ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு காட்சி கொடுத்தாரு.
சரி சரி சரி.
அந்த காட்சி எனக்கு ஒரு மன திருப்தி. அது பற்றி தங்க நீங்கள் என்ன
அவர் அவர் முன்னாடி அவரே சக்கரை பொங்கல்.
இல்லை, அவர் இது பண்ணுறாரு, நான் எடுத்து கொடுக்குறோம் சக்கரை பொங்கல் நான் எடுத்து.
சக்கரை பொங்கல் விநாயகர் பெருமான் எல்லாருக்கும் கொடுக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவரும் எடுத்து கொடுக்குறாரு, நானும் எடுத்து கொடுக்குறேன், ரெண்டு பேருமே
அவர் முன்னாடி இருக்க நீங்கள் எடுத்து கொடுக்கீங்களா?
ம்
எடுத்து கொடு.
ஆ
புரியவில்லையா உமக்கு?
ஆ
அது புரியவில்லையா? உமது சரீரத்தில் இருக்கும் கணத்தை தீர்த்த கணநாயகனுக்கு நீர் ஆற்றிய நெய்வேத்தியம் அது. அவர் ஆனந்தப்பட்டு அவரும் வழங்குகின்றார் சபையில் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை பற்றிய அற்புதமான புரிதல் அறிதல் நிலையோடு வலம் வந்து சபை நாடி வரவழைத்து உமக்குரிய அனுக்கிரக நிலை சூட்சமமாய் உம்மை அடைய வைத்த சிவமகா வாலை சித்தனுடைய சீடனையும் வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சொல் கேட்டு வந்து நின்று சபையின் நிலையை கூறிய ஒரு நொடியில் உணர்ந்த நிலை, அயர்ந்து உறங்கிய நிலைதனில் வினை அகன்ற நிலையில் நீர் வழங்கிய ஆனந்த உணவென்ற அகத்தியன் ஆனந்தப்படுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய சபை நாடி வந்தவனுக்கு ஆனந்தமே முக்கியம், அகத்தியமே ஆனந்தம் என்னும் நிலையை பறைசாற்றிய சிவசபைக்கு அகத்தியன் யாம் நன்றி கூறி, அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கு அகத்தியன் நன்றி கூறி, சிவமகா வாலை சித்த சூட்சமம் இனி நிகழ்ந்தேறுகின்றது தொடர்பாக தொடர்ச்சியாக என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னுடைய
வேல் பகிர்வு விழாவில் தவறாது வந்து கலந்து கொண்டு அற்புதமான ஆற்றல் பெற்று செல்ல அனுக்கிரக ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
நன்றி சாமி.
ஓம் அகத்தீசாய நமக.
அடு சாமி, இந்த இதே மாதிரி என்னுடைய குடும்பத்தினுடைய வளர்ச்சியும் எப்பயும் உங்களுடைய ஆசையோட நல்லா இருக்கணும்.
ஆ
உமது என்ன புரிதல் அறிதல் நிலை வளர்ந்து உயர்ந்தோங்கி நிற்கின்றவாறு வளர்கின்றவாறு உமது இல்ல நிலை உயர்ந்து நிற்கும் இல் சபையாக விளங்கி நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருநீற்று சாம்பல் பெற்று இல்லமதில் வைத்து வேல் வைத்து வணங்கி வருகின்ற பொழுது அத்துணை தடை நிலைகளும் நீங்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
சரி சோ
அவர் தெரிச்சு ஓடுற.
அழைத்து வருபவன் ஒவ்வொருவனும் இறைமங்கள நந்தியின் ஆற்றலோடு தான் வருவான். அகத்தியன் அதிகாலையில் உணர்த்தினான் அல்லவா?
ஓம்.